வணக்கம். இப்போ பார்க்க போகிற அரிய வகை மூலிகை கள்ளிமடையான். அதாவது நீங்கள் தரை வழியில் பார்க்குறது வந்து இந்த கள்ளிமடையான் வந்து பார்த்திங்கன்னா மலையில், இது வந்து கொல்லிமலையில் நாங்கள் வந்து இருக்கிறோம். இந்த கொல்லிமலையில் வந்து இது வந்து ஒரு அரிய வகை கள்ளிமடையான், மலை கள்ளிமடையான். இதை நம்ம வந்து எப்படி சாப்பிட்ணும்னா ஊறுகாய் பண்ணி சாப்பிட்லாம். அதாவது பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி இலசா எடுத்துக்கிட்டு போய் நம்ம வந்து பிரண்டை துவையல் அரைக்கிற மாதிரி அரைக்கணும். அரைச்சி நம்ம வந்து அதை வந்து சாப்பிட்றப்ப இதில் என்னென்ன நடக்கும்னா சுகரு, ப்ரெஷரு மற்றும் பசியின்மை, ஜீரண கோளாறு, லிவருக்கெல்லாம் இது நல்ல ஒரு அரிய வகை ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து இதெல்லாம் வந்து சஞ்சீவி மூலிகையோடு சேர்ந்த ஒரு மூலிகை. பாருங்கள், அதோட பூவு, இது பூவு, இது வந்து காய், இது வந்து காய். பாருங்கள், நீங்கள் எந்த வீடியோவிலையும் இந்த காய், இந்த பூவு இதை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. பாருங்கள், இதுதான் கொல்லிமலையில் இதெல்லாம் வந்து ஒரு அதிசய மூலிகை. இதை வந்து நம்ம இந்த பிஞ்சியை எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். சிறு கசப்பாக இருக்கும், பயந்துடக்கூடாது. ஐயோ கசக்குதே, அதனால் நமக்கு ஏதோ ஆயிருமோ அப்படின்ட்டு பார்த்து பயந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மூலிகை வந்து இதோட தன்மை எப்படி தான். எந்த ஒரு மூலிகையும் வந்து கசப்பு தன்மை அதிகமாக இருக்கோ அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு நம்ம சாப்பிட்றப்ப அது கசப்பாக இருக்கும். ஆனால் அது செய்கிறது நம்ம வாழ்க்கையில் நிறைய இனிப்புகளை உண்டு பண்ணும். இதுதான் வந்து நல்ல அற்புதமான அரிய வகை கள்ளிமடையான். பார்த்துக்குங்க. பார்த்து இதை வந்து கிடச்சிதுன்னா இதை எடுத்துக்கிட்டு போய் பிரண்டை நீங்கள் எப்படி துவையல் பண்ணுவீங்களோ அதே மெத்தடில் நீங்கள் பண்ணி இதை வந்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியத்தை தூண்டும். மெயினாக உடல் சோர்வை வந்து தடுக்கும். நல்லா உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புத மூலிகை. வாழ்க வளமுடன்.